பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வு முகாம் ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு உத்தரவுப்படி தேசிய பெண்கள் ஆணையம் இணைந்து தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழிகாட்டுதலின்படி திண்டுக்கல் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் ஒட்டன்சத்திரம் வட்ட சட்டப்பணிகள் சார்பாக பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வு முகாம் ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு முதன்மை மாவட்ட நீதிபதி முத்துசாரதா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சார்பு நீதிபதி திண்டுக்கல் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் திரிவேணி அவர்கள் நிகழ்வை தொகுத்து வழங்கினார். ஒட்டன்சத்திரம் சார்பு நீதிபதி தனபால் அவர்கள் நன்றி கூறினார். ஒட்டன்சத்திரம் உரிமையியல் நீதிபதி கபாலீஸ்வரன், ஒட்டன்சத்திரம் வழக்கறிஞர் சங்க செயலாளர் முருகானந்தம், முத்துக்குமார் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் பலர் பங்கேற்றனர். பாக்கியலட்சுமி மற்றும் அகிலா ஆகிய வழக்கறிஞர்கள் பெண்களுக்கான சட்டங்கள் பற்றி எடுத்துக் கூறினர். இதில் காவல்துறையை சார்ந்த பெண்கள், சமூக நலத்துறை சார்ந்த பெண்கள், ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மகளிர் திட்ட ஊழியர்கள், மருத்துவ பணியாளர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.